திருவண்ணாமலை டவுன் அண்ணாமலையார் கோயில் இருக்கிற அங்க பகுதியில சுத்தி எங்க பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் கஞ்சா வித்துட்டு இருக்கிறாங்க. அங்க இருக்கிற அமைச்சர் ஏவா வேலு வேற இருக்க. கடந்த மூன்று ஆண்டு காலமாக இந்த போதை பொருட்கள் பயன்பாடு வந்து கிட்டத்தட்ட நான் பத்து இருபது மடங்குலாம் சொல்ல மாட்டேன், ஐம்பது நூறு மடங்குன்னு சொல்லலாம். எங்க பார்த்தாலும் இந்த கஞ்சா, இந்த கக்கேன், ஹெரோயின், இந்த எல்எஸ்டி, இந்த ஆம்பிட்டமின், என்னென்ன என்ன எல்லாமே கிடைக்குது. அமெரிக்காவில் என்ன கிடைக்குமோ அது அத்தனை போதைப் பொருட்களும் இங்க கிடைக்குது. தமிழ்நாட்டுல சரளமா கிடைக்குது. இந்த அடுத்த தலைமுறை என்ன பண்ண போறோம்னு எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஏக்கத்துல இருக்கிறோம். ஏற்கனவே இந்த தலைமுறையை மது வச்சு கெடுத்து நாசம் பண்ணிட்டாங்க. ஆனாலும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கல. நாங்க அப்பப்போ சத்தம் போட்டா ஏதோ ஒண்ணு நாங்க கஞ்சா two point O, three point O, four point O drive அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் கைது பண்ணி அப்புறம் விட்டுடுறாங்க. அவ்வளவுதான். அதான் நடந்துட்டு இருக்குது, பேருக்குன்னு பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இதுதான் முக்கியமா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. இப்ப ஆசிரியர்களை தாக்குகின்ற சம்பவங்கள் பாத்தீங்கன்னா எப்படி பாக்குறாங்க மாணவர்கள், கஞ்சா அடிச்சுட்டு தான். அதுவும் இல்லாம சமீபத்துல திருவண்ணாமலை போயிட்டு வந்தேன். கஞ்சாவுடைய தலைநகரம் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் தான் தமிழ்நாட்டுல. அடுத்தது பாத்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம். திருவண்ணாமலையில அங்க ஆந்திரால இருந்து வருது கஞ்சா வருது. அங்க எல்லா கிராமத்திலயும் கிடைக்கும். திருவண்ணாமலை டவுன் அண்ணாமலையார் கோயில் இருக்கிற அங்க பகுதியில சுத்தி எங்க பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் கஞ்சா வித்துட்டு இருக்கிறாங்க. அங்க இருக்கிற அமைச்சர் ஏவா வேலு வேற இருக்க, அந்த தொகுதியின் அமைச்சர் ஏவா வேலு, அவருக்கு தெரிஞ்சு பண்றாங்களா தெரியாம பண்றாங்களா எல்லாம் கண்டுக்காம விட்டுறாரா, இல்ல எப்படியாவது நாசமா போட்டோம்னு அவர் மனசுல இருக்குதான்னு தெரியல எனக்கு. பாதிக்கப்படுறது இளைஞர்கள். ஒரு அமைச்சரா இருந்துகிட்டு அந்த மாவட்ட பொறுப்பு எடுத்துக்கிட்டு இவ்வளவு மோசமான பிரச்சனை அவர் மாவட்டத்தில் நடந்துட்டு இருக்குது, அதை பத்தி ஏதாவது ஒரு ரிவ்யூ பண்ணிருப்பாரா, யாராவது கேட்டிருப்பாரா? எவ்வளவு கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கணும் இந்நேரம். இவ்வளவு மோசமா இருக்குது அதுல. அதுல அங்க பாத்தீங்கன்னா வழிப்பறி, க-, கொலை, கற்பழிப்பு எல்லாமே கஞ்சாவில திருவண்ணாமலை போன்று தமிழ்நாட்டிலையும் அங்கங்க நடந்துட்டு இருக்குது. முதலமைச்சர் அதற்கு சிறப்பு கவனம் செலுத்தணும்.
ட்ரெயின் போறாரு. ஏற்கனவே தென் தமிழகத்துக்கு எந்த ஒரு முதலீட்டாளர் முறையும் கொண்டு வரல. திரும்பி பத்து நாள் சுற்றுப்பயணம்.
இப்பதான் சமீபத்துல முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தினாங்க, சென்னையில நடத்தினாங்க. அவங்க சொன்னது வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டது. எவ்வளவு, அஞ்சு லட்சம் கோடியா, அஞ்சரை லட்சம் கோடியா? அது ஒண்ணு எம்ஓயு தான். அது எவ்வளவு முதலீடு வரணும்னு அதுக்கப்புறம் தெரிய போறது இல்லை. ஏன்னா இவ்வளவு கடந்த காலத்துல இருபது லட்சம் முப்பது லட்சம் அவங்கவுங்க வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருப்பாங்க. வரது எவ்வளவுன்னு பார்த்தா ஒண்ணுமே கிடையாது. அதுவும் தென் மாவட்டத்துங்கள ஒண்ணுமே வரது கிடையாது. தென் மாவட்டத்துல வந்து நாங்குநேரி, கங்கை கொண்டான்னு ரெண்டு தான். அதுல ரெண்டுத்துல என்ன இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் கங்கை கொண்டால இதை கொஞ்சம் வந்துட்டு இருக்குது, போதுமானது கிடையாது. நானும் சொல்லிட்டு இருக்கேன். சமீபத்துல கூட சென்னையில பாத்தீங்கன்னா கும்மிடிப்பூண்டி பகுதியில அந்த ஆரணி ஆறு ஆற்று படுகையில் ஆயிரத்தி எழுநூறு ஏக்கர்ல வந்து நாலேஜ் சிட்டி அப்படின்னு கொண்டு வர்றேன்னு சொல்லிட்டாங்க. நான் சொன்னா அது மதுரையில கொண்டு வாங்க.
முதலீடு கொண்டு வாங்க. ஏன் அது எல்லாமே ஏன் சென்னையில தான் கொண்டு வரணும்? சென்னையில முதல்ல இடம் கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கிற தொழிற்சாலைகள் அறுபத்தி ஐந்து விழுக்காடு தொழிற்சாலைகள், அதாவது மூணுல ரெண்டு பங்கு தொழிற்சாலைகள் சென்னையை சுத்தி இருக்கு. சென்னையில இருந்து நூறு கிலோமீட்டர் பரப்பளவுல இருக்கு. மீதி இருக்கிற முப்பத்தஞ்சு விழுக்காடுல இருபது விழுக்காடு கோயம்புத்தூர்ல இருக்கு. அப்புறம் அங்க ஒசூர்ல கொஞ்சம் இருக்குது, திருச்சியில இருக்குது. தென் மாவட்டத்துல பாத்தீங்கன்னா வெறும் பத்து பன்னெண்டு விழுக்காடு தான் இருக்கு. இப்ப வேணும் இங்க. அதனாலதான் இங்க பிரச்சனை இருக்குது, கலவரங்கள் இருக்குது, எல்லா பிரச்சனை எல்லாம் இருக்குது. இதெல்லாம் அவசியமானது. அதுக்கப்புறம் வந்து காவிரி குண்டார் திட்டம் அறிவிக்கணும், வேணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை வந்து முக்கியமான பிரச்சனை, முதன்மை பிரச்சனை காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றத்தினால வரும் காலம் மிக மோசமான காலமா இருக்கு. இப்ப கூட வடகிழக்கு பருவம் பாத்தீங்கன்னா நாலு மாவட்டத்துல அதிகமா மழை பெஞ்சிருக்கு. மீதி மாவட்டத்துல இன்னைக்கு இந்த வருஷம் நீங்க பாத்தீங்கன்னா நிச்சயமா தண்ணி பற்றாக்குறை மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா வரப்போகுது. அதனால அது இல்லாம நீங்க சென்னையில பாரு, சென்னையில வெள்ளம் வந்தது இல்ல, சென்னையில நீங்க தண்ணி பிரச்சனை வரப்போகுது இன்னும் நாலு மாசத்துல. அதுதான் திராவிட மாடல். எவ்வளோ மழை வந்து எவ்வளோ வெள்ளம் வந்தாலும் நாலு மாதத்துல பஞ்சம் வரும், பிரச்சனை வரும், தண்ணி வரும், இப்ப எல்லாமே வரப்போகுது. ஏன்னா அதெல்லாம் திட்டமிடுதில்லை, இல்லை இவங்களுக்கு திட்டமிடுறதுலாம் தெரியல. ஏதோ வெள்ளம் வருதா அதுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சு. அந்த ஆறாயிரம் ரூபாயில ரெண்டாயிரம் ரூபாய் கமிஷன். இதெல்லாம் இதுதான் காலங்காலமா ரெண்டு கட்சியும் தான் பண்ணுது. நான் ஒரு கட்சி மட்டும் தான் குறை சொல்லலாம், ரெண்டு கட்சியும் தான் பண்ணிட்டு வருது. அதுக்கு என்ன செய்யணும், என்ன தடுப்பு செய்யணும், வந்ததுக்கு பிறகு என்ன, வரதுக்கு முன்னாடி என்ன மிட்டிகேஷன் என்ன, அடாப்டேஷன் என்ன, இதெல்லாம் அதுக்கு அந்த அளவுக்கு புரிதல் எல்லாம் இல்லை அவங்களுக்கு.